ஹலோ மக்களே, welcome back to Sirappu Media 2.0. இன்னைக்கான எபிசோடில் ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்கள் அரோரா அப்படின்றவங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் இதோ இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்ம கண்டென்ட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. காலையில் ஆரம்பிக்கும் போதே வந்து கண்டென்ட்டோட ஆரம்பித்த அரோரா அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த திவாகர் அவர்களையும் வினோத் அவர்களையும் ஒன்று சேர்த்தாதீங்கப்பா, ஏன்னா மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க, அடிச்சுக்கிட்டாலையும் தேவையில்லாமல் சில பிரச்சனைகள்லாம் வந்து பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து சொல்லிட்டு இருந்தாலும் கூட, இல்லை இல்லை அவங்க ரெண்டு பேரை வச்சு தான் கண்டென்ட்டே ஓடுது, அவங்க ரெண்டு பேரும் வச்சு இன்னைக்கு பாடுறா ஒரு கண்டென்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் ஒரு கண்டென்ட் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கறதுக்கே செம்ம பயங்கரமாக இருந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாம்பாரை தூக்கி சிங்கில் போட்டதுனால பயங்கரமான கோவம் ஆயிட்டாப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள். இன்னைக்கு கண்டினியூவேஷனாக பயங்கரமாக அந்த ராஜ்யாங்கம் டாஸ்க் வந்து பயங்கரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா, இல்லை இல்லை உங்களுடைய ராஜாங்கமும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை, எதுக்கு பார்த்தாலும் கற்றுக்கிட்டே வந்திருக்கீங்க. ஏண்டா நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வந்தீங்களா இல்லை கத்த வந்தீங்களா? நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதே தெரிய மாட்டேங்குது, ஏன்னா அந்த அளவுக்கு கத்துறீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்புல. இந்த ரோஸ்டெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு டீசெண்டாக போயிட்டு இருக்க இந்த டாஸ்கில் இல்லை இல்லை நான் கலவரம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் ஒரு கலவரத்தை பண்ணியிருப்பாப்புல. அதில் கனியக்காவை கோழி முட்டை கனி, அதுக்கப்புறம் செத்து போன மூஞ்சி அப்படின்ற சில வார்த்தைகளாக சொல்லி கேவலமாக பேசியிருப்பாப்புல. இதெல்லாம் தாண்டி இன்னும் சில சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க என்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையிலே ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டாப்புல நம்மளுடைய அரோரா சிங்க்லர். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வியான் அவர்கள் சபரிநாதன் கிட்ட வந்து, இதை பாருப்பா சபரி, இதுக்கு முன்னாடி நாங்கள் வேற மாதிரி தானே பாத்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ என்ன புதுசாக வந்து ஒரு ரூல்ஸை வந்து போட்டிருக்க, அதே என்ன ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வு, இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, இதெல்லாம் நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி வியானா சொல்லிட்டு இருக்காங்க. சரி வா, இந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போகிறாப்புல. அங்கே போனால் தான் தெரியுது, ஆல்ரெடி கெமி பயங்கர கோவத்தில், அது என்ன ஃபஸ்ட் கம்மு ஃபஸ்ட்டு சர்வே, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, யார் வந்து கேட்குறீங்களோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அவங்கவுங்க போய் வந்துருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கெமி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னம்மா பிரச்சனை, எதுக்காக கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சபரிநாதன் கேட்கும்போது கெமி அவர்கள் ஆன் பாயிண்ட்டை கரெக்டாக போட்டு அடிக்கிறாங்க. அது என்ன அது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வு, யாருக்கு விருப்பம் இருக்கோ யாருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காங்களோ அவங்க போனால் சரியாக போகுது, இதுக்கு முன்னாடி அப்படி தானே போயிருந்தோம், நீ என்ன புதுசாக ரூல்ஸாக போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கெமி கிட்ட கேட்கும்போது, இல்லைம்மா அதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் நான் வந்து அரோரா கிட்ட சொல்லியிருந்தேன், அதுதான் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அது ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் எல்லாம் ஆகலைம்மா, நீ ஒன்றும் அதெல்லாம் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லி கெமி கிட்ட சபரிநாதன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரோரா உள்ளர வராங்க. உள்ளர வந்த உடனே கெமி அவர்கள் அரோராவை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. ஏம்மா ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட்டே ஆகாத ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கே, எப்படி அது அப்படின்னு சொல்லி கெமி கேட்குறாங்க. அதுக்கு அரோரா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தலை என்கிட்ட சொன்னாங்க, அது சரியாக இருக்கா தவறாக இருக்கா, இல்லை மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டாரா, இல்லை இதுக்கப்புறம் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அவர் சொன்னார், நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அரோரா சிங்க்லரும் சொல்கிறாங்க. இதுக்கிடையில் கெமி அவர்களும் அரோராவும் மாறி மாறி கத்திக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. சரி ஓகே, இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வராங்க. அடுத்ததாக கானா வினோத்து நம்ம திவாகர் பக்கம் படுத்துக்கிட்டு, ஏன் சார் இன்னைக்கு என்ன சார் பண்ணுறதா வித்தியாசமாக இருக்கீங்க மன்னரா அப்படின்னு சொல்லி கேட்க, சார் நேற்றுக்கு உங்களை ஒரு கலாய் கலாய்ச்சல, அது செம்மையாக இருந்துச்சுல்ல சார், கருசெட்டி வாயா கரு உதட்டா அப்படின்றதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு வினோத் பயங்கரமாக கோவப்பட்டு, ஏன் சார் தோசைக்காக தானே சார் போயிட்டுருக்கீங்க, அது என்ன சார் தோசையெல்லாம் சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூட, அதுவும் 3 தோசை போட்ட முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் தட்டை தூக்கிட்டு தோசை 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 அப்படின்னே சுற்றிட்டு இருக்கீங்களே சார், எப்படி சார் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருக்கும் ஒரு கை கலப்பு வந்து நடக்குது. அது பார்க்கறதுக்கு செம்ம காமெடியாக இருந்தாலும் சில நேரம் அது ரொம்ப இன்டென்ஸாக தான் வந்து போயிட்டு இருந்தது. உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் பயமாயிடுச்சு, ஐயோ என்னடா மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்களா என்ன, தள்ளி தள்ளி விட்டுக்கிறானுங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உங்கள் வேலைகளை பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் அமைதியானாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இன்டென்ஸாக தான் வந்து போச்சு. திவாகர்லாம் பிடிச்சி தள்ளுறாப்புல வினோத்தை தூக்கி அந்த பக்கம் போடுறாப்புல, அந்த பக்கம் பெரட்டுறாப்புல, அந்த பக்கம் தள்ளி விடுறாப்புல, வினோத்தும் அதுக்கேற்ற மாதிரி வெறுப்பேற்றுறாப்புல. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, கானா வினோத் அவர்கள் ஒரு இசைக்கருவியை வச்சு சார் தோசை போடுங்க சார், சார் தோசை போடுங்க சார் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாப்புல. ஸோ அதனால் அவரை வெறுப்பேற்றுறதுக்காகவே போயிட்டு பேன்லாம் எடுத்துகிட்டு வந்து சுண்ட சட்டி சுண்ட சட்டி நக்குவேன் சாப்பிடுவேன் சுண்ட சட்டி சுண்ட சட்டி அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் வந்து பயங்கரமாக வெறுப்பேற்றிருப்பாப்புல வினோத்தை. வினோத்தும் சலிக்காமல் வெறுப்பேற்றிருப்பாப்புல திவாகரை. ஸோ இவங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் செம காமெடியாக ஃபன்னாக தான் வந்து இருக்கு. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் திவாகரை எப்படி வினோத் அவர்கள் இப்படி பேசலாம், பாடி ஷேவிங் பண்ணலாம், இப்படியெல்லாம் கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் சில பேர் வந்து திவாகர் எப்படி இப்படியெல்லாம் பண்ணலாம், இப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்ற மாதிரியும் சில பேர் வந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஜாலியாக ஃபன்னாக தான் வந்து இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலையும் என்னதான் வந்து இது பண்ணிக்கிட்டாலையும் நாளைக்கு அவங்க கொஞ்சிக்க தான் செய்கிறாங்க, பக்கம் படுத்துக்கிட்டு கதைகள்லாம் பேச தான் செய்கிறாங்க. அதனால் வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க எல்லாத்தையும் ஜாலியாகவும் எடுத்துக்கிறாங்க, சீரியஸாகவும் எடுத்துக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க. அதனால் நீங்கள் எதுவும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக எஃப்ஜே உடைய பிரச்சனை. எஃப்ஜே அண்ட் கனி ரெண்டு பேரும் கடைசியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சாம்பார் எடுத்துகிட்டு போய் சிங்கில் வச்சிருக்காங்க நம்மளுடைய பார்வதி. இதை பார்த்த உடனே நம்ம எஃப்ஜேவுக்கு செம்ம கடுப்பாயிடுது. ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து சிங்கில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாயிட்டாப்புல. சபரநாதனை கூட்டி இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ணுறாங்க.
யார் இதை வச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்வதி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, கூட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி சபரிநாதன் சொல்லிடுறாரு. உடனே நம்ம எஃப்ஜே அவர்கள் பார்வதியை வந்து கூப்பிட்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய சாப்பாட்டை வந்து எடுத்துகிட்டு போய் நானும் குப்பையில் போடுறேன் அப்படின்னு சொல்லி வெறுப்பாய் குப்பையில் போடுறாப்புல. இதுக்கப்புறம் எவனாவது எக்ஸ்ட்ரா தோசை எக்ஸ்ட்ரா சாப்பாடுன்னு யாராவது கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் பார்த்துக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிருப்பாப்புல. அதனை தொடர்ந்து பார்வதியை கூப்பிட்டு, பார்வதி எக்ஸ்ட்ரா இருந்த சாப்பாடு அதுவும் இவ்வளோ குழம்பு இருக்குது, இந்த குழம்பை எடுத்துகிட்டு போய் நீ சிங்கில் போடுறியே பரவாயில்லையா, ஒரு சொட்டு இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா இருந்தாக்கா அது எல்லாருக்கும் நாங்கள் சர்வ் பண்ணுவோம், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்வதி வந்து டேய் இல்லைடா அவங்கவுங்களுக்கான அளவு வந்து போயிடுச்சு, ஸோ அதனால தான் நான் இது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட்டேன், ஸோ இதுக்கப்புறம் நான் அதை லேர்ன் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் நான் அதை வந்து கற்றுக்கிறேன், இதுக்கப்புறம் நான் அதை ஞாபகம் வச்சுக்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு எஃப்ஜே வந்து விடுற மாதிரி இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது, எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கொடுக்கணும், ஒரு சொட்டு இருந்தாலையும் நாங்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து வந்து கொடுக்குறோம்ல, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுத்துருக்கணும்ல, அதுவும் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, எக்ஸ்ட்ரான்றது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே அவர்கள் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. விஜய் பார்வதிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் காமன் கம்போஸ்டாக தான் அந்த பிரச்சனையை டீல் பண்ணுறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடந்துக்காது, நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்ததா ராஜாங்கம் டாஸ்க் தொடங்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பிக் பாஸ் அவர்கள் உள்ளர வந்து, எப்பா எல்லாரும் லைனாக உட்காருங்க, என்னதான் உங்களுக்கு வந்து பிரச்சனை, ஏண்டா என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு விஷயத்த கொடுத்தா கூட நீங்கள் கத்திக்கிட்டே தான் வந்து இருப்பீங்களாடா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு டாஸ்க்கை படிக்கும்போது எவ்வளோ ஆறாவாரம் பண்ணீங்க, ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டீங்க, இப்படி தான் பண்ணுவீங்களா நீங்கள்? ஆக்சுவலாக நேற்றுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்ததாக வந்துச்சு, ஆனால் ஏன் அதை வந்து சரியாக ஹேண்டில் பண்ணல? இப்போது ஒரு அரசன் அப்படின்னா அவங்ககிட்ட டைரெக்டாக ஒரு பிரஜை அவர்கள் போய் மீட் பண்ண முடியுமா? நேற்றுக்கு கெமியோட பிரச்சனை வந்துச்சு இல்லை, அப்படியே டைரெக்டாக கெமி போய் அரசன்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி பேச முடியுமா? முதல்ல வந்து அமைச்சர்கிட்ட சொல்லணும், அதுக்கப்புறம் ராஜமாதா கிட்ட சொல்லணும், அதுக்கப்புறம் தானே அரசனை பார்க்க முடியும். இதுதானே ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ், இதுதானே ஹைராரிக்கியாக வந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டைரெக்டாக மன்னரை பார்த்து பேசுகிறீங்க, மன்னரை கலாய்க்கிறீங்க. சரி அதெல்லாம் கூட விடுங்க, சபரிநாதன் எந்திரிச்சு நில்லுங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் என்ன இடத்துல எப்போ வந்து நீங்கள் தலைவராக இருக்கீங்க, எப்போ நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியவே மாட்டேங்குது. ஒரு பிரச்சனை நீங்கள் உள்ளர போய் பேசுகிறீங்க அப்படின்னா அது எக்ஸ்ட்ரீமாக போகுது, அது பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல, நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே வரும்போது தான் நீங்கள் போய் ஆஸ் எ கேப்டனாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணும். அப்போ தான் உங்களுக்கான மரியாதையும் வந்து இருக்கும். நீங்கள் கனிக்கிட்ட இருந்தும் திவ்யா கணேஷ் கிட்ட இருந்தும் கொஞ்சம் கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சபரிநாதனை போட்டு பொழக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எஃப்ஜே நீங்கள் செம்மையாக பீட் பாக்ஸ் பண்ணுறீங்க, ஆனால் அதை விட பயங்கரமாக கத்தி பேசுகிறீங்க. ஆனால் கத்தி பேசுகிறது மட்டும்தான் வெளியே தெரியுது, நீங்கள் பீட் பாக்ஸ் பண்ணுறது சுத்தமாக தெரியவே இல்லை. அதுக்காக வந்து வீட்டுக்குள்ளே வந்தீங்க. ஸோ அதனால் கத்துறதை குறைச்சிட்டு பீட் பாக்ஸ் பண்ணுறதை அதிகப்படுத்துங்க.
எதை நம்ம வெளியே தெரிய வைக்கணுமோ அதை தெரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அதை விட்டுட்டு கத்திட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி எப்ஜேவுக்கு ஒரு அட்வைஸை போடுறாப்புல. அடுத்ததாக வினோத், உங்களுக்கு சர்க்காசம் அவ்வளோ சூப்பராக வருது, ஆக்சுவலாக என்னுடைய சிசியன் உங்களுக்கு தெரியும்ல, உங்களுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லும்போது முழிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க சாண்டி மாஸ்டர் அவர் அவ்வளோ பயங்கரமாக காமெடி பண்ணுவார், ஆனால் ஒரு இடத்துல கூட சண்டையே போட்டிருக்க மாட்டார், அந்த மாதிரி இருக்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே கானா வினோத்துக்கு பயங்கரமாக அழுக வந்துடும். இன்றைக்கி பிக் பாஸ் எந்த அளவுக்கு கோபமாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அழுகிட்டு விடுங்க, அவர் அழுந்து பிரேக் டவுன் ஆகட்டும், பிரேக் டவுன் ஆனால் தான் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும், ஸோ அதனால் அவர் அழுட்டும் பரவாயில்ல, அவரை நீங்கள் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாப்புல. அடுத்ததாக கம்ருதீன் காதலே பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய டாஸ்கே. ஆனால் நீங்கள் அப்பப்போ போய் பார்க்குறது பேசுறது இதெல்லாம் பண்ணாதீங்க இப்போ கம்ருதீன், இதெல்லாம் வந்து வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி கம்ருதீன் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததாக பிரஜன் வந்து சொல்கிறாங்க, பிக் பாஸ் இந்த மாதிரி இவங்கெல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருக்கும்போது நான் வேகமாக ஓடி போய் அடுத்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நான் திருடிட்டு வந்துட்டேன், அது ஓகே தானே பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியா பிரஜன், அப்படி ஒரு விஷயம் வந்து நடந்ததா பிரஜன், அப்படி ஒரு விஷயம் வந்து பார்க்கப்பட்டதா பிரஜன்? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை பிரஜன், ஏன்னா இவங்க கத்துறதும் சண்டை போடுறதும் மட்டும்தான் தெரியுதே தவிர இந்த மாதிரி நீங்கள் சுவாரஸ்யமாக பண்ண விஷயங்கள்லாம் வெளியே தெரியவே மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் இவங்களெல்லாம் கொஞ்சம் அடக்கிட்டு சுவாரஸ்யமாக பண்ணுறதுன்னா அதுக்கப்புறம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்புல ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டும் எல்லாரும் தலை குனிஞ்சு உக்காந்துட்டு இருக்கும்போது கூட ஏன் தலை குனிஞ்சு உட்காடுறீங்க, தலையை நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டு வெளுத்து விட்டுருப்பாப்புல. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜாங்கம் கைமாற போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திவாகர் கிட்டேருந்து பார்வதிக்கும் அதே போல் கானா வினோத் கிட்டேருந்து விக்ரம் அவர்களுக்கும் மாறி இருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் ஆட்டம் பயங்கர சுவாரஸ்யமாக வந்து இருக்கு. அடுத்ததாக டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தரையும் பல்லாக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் பயங்கரமாக அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடத்துகிறாங்க. அண்ட் கானா வினோத் சொல்லவே தேவையில்லை, பார்த்து பார்த்து சிரிக்கிற அளவுக்கு சரியான கவுண்டர், செம்ம காமெடி வந்து பண்ணியிருப்பாப்புல. இந்த பக்கம் கானா வினோத்தோடைய டீம் அண்ட் கானா சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, அவங்க அடிக்கக்கூடிய கவுண்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க பாடக்கூடிய பாடல்களாக இருக்கட்டும், அவ்வளோ ரசிக்கும்படியாக வந்திருந்தது. இந்த பக்கம் தர்பீஸோடைய சாம்ராஜ்யம் வந்து இருந்தது இல்லையா, அவங்களும் சூப்பரான கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடத்துகிறாங்க. அது நம்மளால் எக்ஸ்பிளனேஷன்லாம் பண்ண முடியாது. ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு எபிசோடில் பாருங்கள். அடுத்ததாக ஒரு பெரிய கேஸ் வந்து தர்பீஸோடைய சாம்ராஜ்யத்துக்கு வருது. அந்த கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தர்பீஸ் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் கானா சாம்ராஜ்யத்துக்கிட்ட போய் பேசும்போது மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய அரோரா வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அரோரா ஏதோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அரோராவை ஏய் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. ஸோ பெண்களுக்கு இங்கே மரியாதையே இல்லை, எப்படி ஒரு இளவரசியை இப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் வந்து பேசலாம், எப்படி இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கனியக்கா இந்த கேஸை முன்மொழிகிறாங்க பார்வதி கிட்ட. அப்போ பார்வதி எந்திரிச்சு, என்னதான் எதிரி நாடாக இருந்தாலும் எதிரிக்கிட்ட நம்ம ஃபைட் பண்ணலாமே தவிர அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும், அதுவும் இளவரசி கிட்ட நீங்கள் இப்படி பேசுறது தவறு அப்படின்னு சொல்ல வரும்போது நம்மளுடைய திவாகருக்கு பயங்கரமாக கோவம் வந்து எல்லாத்தையும் கழட்டி வீசி எரிஞ்சிட்டு நீங்களும் வேணாம், உங்கள் டாஸ்க்கும் வேணாம் அப்படின்னு கிளம்புனது மட்டும் இல்லாமல் இஷ்டத்துக்கும் போல பேசிட்டு போயிட்டாப்புல. குறிப்பாக காலையிலிருந்து என்னை அவ்வளோ பாடி ஷேம் பண்ணுறாங்க, யாருமே எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க, அந்த பேச்சு பேசுகிறாங்க, யாருமே எதுவுமே என்னை கேட்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் இந்த ஒரு விஷயம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன நீங்கள் கேட்குறீங்களா, அப்படின்னா நான் இந்த டாஸ்க்குள்ளேயே வரல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கழட்டி விசாட்டுறாரு. உடையிற லெவலில் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கேற்ற மாதிரி வினோத் அவர்கள் அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து இமிட்டேட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம தர்பீஸ்க்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து நம்ம சாண்ட்ரா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த கனியக்கா குரூப்பெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி என்னை வந்து பழிவாங்க பார்க்குறாங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கு என்னை வந்து அரசனாக போட்டாங்க இல்லையா, அப்போவே கனியக்காவுக்கும் சபரிநாதனுக்கும் மூஞ்சி கிஞ்செல்லாம் செத்து போச்சு. நான் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கூட இவங்க விடுறதே கிடையாது. இதுலேயும் இந்த அரோரா ஒன்று இருக்குது பாரு, அது ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கில் ஒன்றுமே பண்ணல, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு சம்பளம் வாங்குறதுக்கு மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இந்த வாரத்தில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஃபேமஸாக இருக்கிறதுனால என் மேலே ஏறி குதிரை ஓட்டலான்னு பார்க்குதுக்கா அந்த அக்கா அப்படின்ற மாதிரி தர்பீஸு கனியை பொழந்தது மட்டும் இல்லாமல், சபரியை பொழந்தது மட்டும் இல்லாமல் அரோராவையும் பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்துருப்பாப்புல. ஆனால் பார்வதி என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, ஏங்க எதிரி நாட்டில் நீங்கள் அப்படி பேசுறதுக்காக, அவங்க உங்களை அப்படி பேசுறதுக்காக நம்ம போர் கூட தொடுக்கலாம், ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இளவரசியை நீங்கள் பேசுனது தப்பு, நீங்கள் ஜெயிலுக்கு போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வந்திருப்பாங்க. இதை வந்து சரியாக பயன்படுத்திக்காம சரியாக கேட்காம இந்த ஆள் இஷ்டத்துக்கும் வந்து பேசியிருப்பாப்புல. பார்வதி அத்தனை தடவை கூப்பிட்டும் அவர் வரவே கிடையாது. ஒரு பக்கம் சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போதே இவரை ஜெயிலில் அடையுங்க, இவர் ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. என்னக்கா நீங்கள் வேற, நான் இப்பயே போய் பிக் பாஸ் கிட்ட சொல்கிறேன், நான் எந்த டாஸ்க்லேருந்து நான் வெளியே வந்ததில்லை, ஆனால் நான் இந்த டாஸ்க்லேருந்து வெளியே வந்துடுறேன் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி போய் கேமரா முன்னாடி நின்று சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கனியக்கா இருக்காங்கல்ல, இவங்க தான் கேங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, கோழி முட்டை கனியக்கா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. ஸோ இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது கனியக்கா எல்லாருமே வந்து பயங்கரமாக சிரிக்கவும் செய்கிறாங்க. பட் அதுவே பயங்கர சீரியஸாக மாறும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் திவாகர் போயிட்டாப்ல. நான் டாஸ்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போன திவாகர் அவர்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருப்பாப்புல சாப்பிட்றதுக்காக. அப்போ சபரிக்கிட்ட வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பேசிட்டு இருக்கும்போது கனியக்காவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். கோவம் வந்து கனியக்கா என்ன கேட்பாங்க அப்படின்னா, அது என்ன கோழி முட்டை அப்படின்னு சொல்றது, அது என்ன நீங்கள் வந்து என்ன செத்துப்போன மூஞ்சின்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கப்பா, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா பயங்கரமாக பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க திவாகரை. அதுக்கு நம்ம திவாகர் அவர்களும் சும்மா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு மரியாதையே இல்லை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து விடுறாரு. கனியக்கா என்ன மரியாதை என்ன மரியாதை, நீ உன் மரியாதை ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கமும் அவர் ஒரு பக்கமும் மாறி மாறி கத்திக்கிட்டே வந்திருந்தாங்க. சொல்லப்போனால் லிட்டரலாக பயங்கரமான சண்டே வந்து நடந்தது. அதுக்கப்புறமா காம்ப்ரமைஸ் பேசுகிறாரு சபரிநாதன். என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த மாதிரியெல்லாம் என்ன பெட்டில் இருக்கும்போது கூட படுத்துக்கிட்டு என்னை வந்து ஜாடமாடியாக பேசுகிறாங்க, பின்னாடி பேசுகிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் கனியக்கா வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நானே எத்தனையோ தடவை காதலை வந்து கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல திவாகர். அதுக்கு வந்து சபரி சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுற ஆளெல்லாம் கிடையாது, அப்படியே கலாய்ச்சாலும் சும்மா லிட்ரலாக தான் கலாய்ப்போம், இந்த அளவுக்கு மோசமாக நீங்கள் இருக்கக்கூடாது, உங்கள் மேலே வந்து நாங்கள் சவாரி ஏறணும் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் நாங்கள் யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி கனியக்காவும் சொல்கிறாங்க, சபரிநாதனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்குள்ளே மறுபடியும் வராரு நம்மளுடைய திவாகர். அடுத்ததாக பிக் பாஸ் கடைசியாக இந்த டாஸ்க்கையும் சொதை போட்டிங்களேடா, போங்கடா போங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி வாங்க ஒரு டாஸ்க்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு சாம்ராஜ்யத்துக்கும் 3 கொடிகள் வந்து கொடுக்கப்படும். ஸோ அந்த கொடிகளை வந்து மறைச்சு வைக்கணும். ஸோ எதிர் டீம் போயிட்டு அதை கண்டுபிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏரியாவில் அந்த கொடியை நட்டாங்க அப்படின்னா யார் 3 கொடியை முதல்ல வந்து முடிக்கிறாங்களோ ஸோ அவங்க தான் இந்த டாஸ்க்குடைய வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ எல்லாரும் செம்ம ஃபன்னாக ஜாலியாக வெளியே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பாங்க. 3 பேர் போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இடங்கள்ல வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 2 டீமும் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் தேடுறதுக்காக நம்மளுடைய தர்பீஸ் டீம்லேருந்து யார் போகிறாங்க அப்படின்னா துருதுருன்னு இருக்கக்கூடிய எஃப்ஜே அவர்களும் அதுக்கப்புறம் வியானாவும் போகிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு, செம்ம வெறியாக வந்து போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானாவுடைய சாம்ராஜ்யத்திலிருந்து கெமி அவர்களும் ரம்யா அவர்களும் வந்து போகிறாங்க. ஸோ 2 பேருக்கும் பயங்கரமாக முட்டி மோதுது. ஆனால் ஆரம்பத்திலே அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க இந்த தர்பீஸோடைய சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய எஃப்ஜே அவர்களும் வியானா அவர்களும். 3 கொடிகளை எடுத்துகிட்டு வந்து நட்டு விடுறாங்க. ஸோ அதனால் அவங்க தான் வின் பண்ணுறாங்க. ஆனால் கானா வினோத்தோடைய சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அந்த சாம்ராஜ்யத்தில் ஒரே ஒரு கொடி மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா நட்டிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு காம்ப்ளிமெண்ட்டும் கொடுத்துருப்பாப்புல ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுக்கும். இந்த டாஸ்க் மட்டும்தான் ரொம்ப அழகாக இருந்தது, சிறப்பாக இருந்தது, எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் வந்துருந்தது. ஸோ இதையே நீங்கள் வந்து கீப் அப் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப புகழ்ந்து தள்ளியிருந்தாப்புல. இதே விஷயத்தை நாளைக்கும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், consistency is the key. So இதை வந்து அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருந்தார். அண்ட் ஃபைனலி கனியக்கா பயங்கரமாக அழுதுருக்காங்க இன்றைக்கி. என்ன ரீசன் அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்ல, ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி திவாகர் அப்படி பேசிட்டாப்புல, கோழி முட்டை கனி அப்படின்னு சொன்னது, நான் அரசன் ஆகிட்டேன் அப்படின்றதுனால சபரிக்கும் கனிக்கும் மூஞ்செல்லாம் செத்து போச்சு அப்படின்னு சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ இது நிஜமாகவே அவங்களுக்கு பயங்கர ஹர்ட்ஃபுல்லாக வந்திருக்கும். சபரிநாதன் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க, பட் என்ன ரீசன் அப்படின்றத அவங்க சொல்லவே கிடையாது. அது எஃப்ஜே அவர்களும் வந்து கேட்குறாங்க, பட் அதுக்கும் வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஸோ அதில் தொடர்ந்து நம்மளுடைய தர்பீஸு போயிட்டு கேமரா முன்னாடி நின்றுட்டு பயங்கரமாக கம்ப்ளைனிங் வந்து ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா குருபீஸை வந்து பண்ணுறாங்க, எஃப்ஜேவெல்லாம் கூட்டு சேர்ந்துட்டு இருக்காங்க, பார்வதியும் கூட்டு சேர்ந்துட்டாங்க, ஸோ இந்த மாதிரி என்ன டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து வினோத்தை பற்றி பேசுகிறாரு. ஸோ வினோத் வந்து நைட்டெல்லாம் வந்து பயங்கரமாக பாடி ஷேமிங் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கொரட்டை அப்படின்னு ஆரம்பிக்கிற போது அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு டர்ன் ஆகும். சரியான ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லெஸ். ஓகேங்களா? எவ்வளோ வேணால் பணம் கொட்டலாம், சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும். அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து திவாகர் அவர்கள் வந்து கொடுத்தாங்க. செம்ம அல்டிமேட்டாக வந்து இருந்தது. வெறித்தனம் பண்ணிட்டாங்க. அண்ட் ஃபைனலி வினோத் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து இந்த மாதிரி லிமிட்டில் பண்ணுங்க காமெடியை, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து போகாதீங்க. அந்த ஆள் என்னமோ நினச்சிட்டு இருக்காரு, நீங்கள் என்னமோ நினைக்கிறீங்க அவர் காமெடியன் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அவர் அவர் மனசுக்குள்ளே ஹீரோவாக நினச்சிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து அவரை போட்டு அடித்து ஒரு பயங்கரமாக காமெடியெல்லாம் பண்ணும் பொழுது தன்னைத்தானே கீழே இறக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. அதே விஷயத்தை தான் விக்ரம் அவர்களும் வந்து சொல்கிறாங்க. அந்த திரிசூல உலகம் இருக்குல்ல, அந்த உலகத்தில் அவர் தான் ஹீரோவாக நினச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாதீங்க, பார்த்து பண்ணுங்க. நாளைக்கு வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி வந்து பண்ணிடலாம் பாட்டெல்லாம், அதே போல் காமெடியெல்லாம் பயங்கரமாக பண்ணிடலாம், செம்மையாக ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு வந்து நம்மளுடைய வினோத் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ அந்த அந்த ஒரு கற்பனையை வந்து உடச்சி விட்டுறலாமா அப்படின்னு வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் உடச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே வந்து நடக்கும், தயவுசெய்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணிடாதீங்க. தான் ஒரு ஹீரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு, அதை நினச்சிட்டே வந்து இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கவுண்டர் கொடுங்க, காமெடி பண்ணுங்கள், பாடி ஷேமிங் பண்ணாமல் காமெடி பண்ணுங்கள் போதும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் விக்ரமும் ஒரு சூப்பரான விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இதுவும் சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கானா வினோத் மறுபடியும் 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 நம்ம திவாகர் அவர்களை வந்து ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே தான் இருந்திருப்பாப்புல. ஸோ அது வந்து யாருக்கு கெட்ட பேர் அப்படின்னா கானா வினோத்துக்கு தான் பயங்கரமான கெட்ட பேராக மாறுதுன்னா, இந்த ஆள் காலையிலெல்லாம் பயங்கரமாக கலாய்ப்பாப்புல. ஓகேங்களா? நைட்டு போய் கேமரா முன்னாடி இந்த மாதிரி வினோத் சார் வந்து என்னை பயங்கரமாக பாடி ஷேமிங் பண்ணுறாரு, பயங்கரமாக பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுவாப்புல. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆள் தான் அவரும் திவாகரும். அடுத்ததான் எல்லாரும் டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கமருதீன் அவர்கள் மட்டும் நெய்யை வந்து எடுத்துகிட்டு போகிறாப்புல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே எனக்கும் நெய் வேணும், எனக்கும் நெய் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அமித் வந்து பிடிச்சி திட்டி விடுறாப்புல. இதை வந்து நான் தாளிப்புக்காக வந்து வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து போட்டுட்டு இருக்காதீங்க, அண்டு எல்லாருமே வந்து கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்காக கமருதீன் பயங்கரமாக அர்ட்டாயிருக்காப்புல. நம்மளோட அரோரா கிட்ட வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல வராண்டாவில். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த பார்வதி ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கா, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணுறா, அவ்வளோ நேர்மையான ஆளாவ, அவ்வளோ கரெக்டான ஒரு ஆளாவ, அது எப்படி என்னை போட்டு கொடுக்க முடியும் எல்லாரும் முன்னாடியும், இதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காப்புல. சரி ஓகே அவ்வளோதான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தா பார்வதி வந்து சாப்பிடவா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ முடியாது, வேணாம், நீ இப்படி தான் பண்ணுவியா, இப்படி தான் போட்டு கொடுப்பியா, நீனா அவ்வளோ நல்லவளா, நீ அவ்வளோ கரெக்டாக வந்து இருப்பியா, நேர்மையாக இருப்பியா, என்னுடைய நேர்மை என்னன்னு நான் காட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாப்புல. டேய், ஒரு சாதாரணமான நெய்க்காடா நீ வந்து பிரேக்கப் வரைக்கும் போவ அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்து இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, சரியாக தான் போச்சு. பாருக்கேற்ற ஒரு கைப்பாவையாக கமருதீன் இருக்கிறாரு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. பட் பார்வதி சொல்லிட்டாங்க, உன்னுடைய டைம் எடுத்துக்கோ, யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கிட்ட சொல்லு. ஏன்னா நீ வந்து அதை வச்சுக்கும் போது பின்னாடி கனியக்கா இருந்தாங்க, கெமியெல்லாம் இருந்தாங்கடா, அப்புறம் பிரச்சனை பெருசாகிடும் அப்படின்றதுனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. பட் இவர் வந்து கேட்குற மாதிரி வந்து இல்லை. குட் பாய் எல்லாம் சொல்கிறாப்புல, குட் பாய் பாய் பாய், இதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான் முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாப்புல. இந்த விஷயத்துக்கே விட முடிச்சுப்ப அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. ஸோ இன்றைக்கான எபிசோட் அப்படி தான் முடிஞ்சிருக்கு காதல் முடிவோட. இந்த எபிசோடில் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் வந்து நடந்திருந்தது. ஸோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சிறப்பு மீடியா 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.